U P S C தேர்வு முடிவுகளில் ஐநூற்றி நாற்பத்தி ஆறாவது இடத்தில் இருக்கிறார் கவின்மொழி. ஒரு மிகப்பெரிய கவிஞரினுடைய மகள், திருமதி வெண்ணிலாவின் மகள் என்கிற அடையாளம் மட்டுமல்ல, ஒரு நகராட்சியின் ஆணையர், முனிசிபல் கமிஷனராகவும் இப்போ இருந்துட்டு இருக்காங்க. ஐஏஎஸ் ஆசை எப்படி வந்தது அப்படிங்கிறத கேட்கலாம். வாழ்த்துக்கள்மா நியூஸ் எயிட்டீன் சார்பாக. அம்மா வந்து கவிதையில ரொம்ப ஆர்வம். உங்களுக்கு வந்து இந்த கலெக்டர் ஆசை, இந்த கலெக்டர் கனவு எப்படி?
ஆஹ் அதோட அந்த இன்ஸ்பிரேஷன்ற ஒரு பாயிண்ட் வந்து நான் கரெக்டாக சிக்ஸ்த்து படிக்கிறதுலேருந்து ஆரம்பிச்சது. அந்த டைமில் வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்தவங்க வந்து doctor M Rajendran I A S. So அவரை அவரை வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் சிக்ஸ்த்து படிக்கும் போதுலேருந்து தான் பார்த்தேன். அப்போ வந்து ஒரு கலெக்டருக்கான பவர் என்ன, ஒரு கலெக்டருக்கான ப்ரிவிலேஜ் என்னன்றது வந்து அந்த இடத்துல எனக்கு தெரிய வந்ததுலேருந்து நான் காலேஜாக இருக்கட்டும், முன்னாடி படித்த டுவெல்த்தாக இருக்கட்டும், அப்பத்துலேருந்தே வந்து நம்ம ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணணும், ஒரு ஆல் இண்டியா சர்வீஸ் வாங்கணும் அப்படின்ற கனவு வந்து ஸோ என்னோட சிக்ஸ்த்துலேருந்தே இருந்துச்சு. அதனால தான் அப்படியே வந்து காலேஜ் படிக்கும் போதுமே வந்து யூபிஎஸ்சி தான் நம்ம நெக்ஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றதுனால ஈவன் தோ அக்ரி முடிச்சிட்டும் நான் பிஜி ட்ரை பண்ணாமல் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
இல்லை, இது பார்க்குற எல்லாருக்குமே என்ன தோணும்னா, ஆறாம் கிளாஸ் படிக்கும்போது ஒரு கலெக்டரை பார்த்து நம்மளும் கலெக்டர் ஆகணுங்கிற ஆசை வருது அப்படின்னா நாமளும் கலெக்டர் ஆயிடலாமா அப்படின்னு இப்போ இதை பார்க்கக்கூடிய நிறைய பேருக்கு இருக்கும்ல. ஸோ எவ்வளவு நாள் படித்தா இந்த இலக்கை வந்து அடையலாம்?
அப்படி வந்து ஸ்பெசிஃபிக்காக எதுவுமே சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த எக்ஸாம்ன்றது வந்து இந்த ப்ரிப்பரேஷன் மொத்தமே வந்து ஒரு அன்சர்டைன் திங். ஒருத்தவங்க சொல்கிற ஸ்ட்ராட்டஜி தான் எல்லாருக்கும் ஒர்க் ஆகுமான்னு இல்லை. ஸோ ஒவ்வொருத்தவங்க வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க எவ்வளோ டெலிபரேட்டாக எவ்வளோ வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்றது தான் முக்கியம். ஸோ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணோன்றது வந்து அவங்களோட அவங்களோட கோலாக இருக்கும்போது அவங்களோட hard work, smart work and வந்து அவங்க டெடிகேஷன் எவ்வளோ லெவல் இருக்கோ அதுக்கேற்றபடி கிளியர் பண்ணுவாங்க. அண்ட் நான் வந்து ஒரு சில ஃபேக்டரை பிலீவ் பண்ணுறேன். எனக்கு வந்து ஒரு லக் அப்படின்ற ஒரு ஃபேக்டர் தேவைப்படுதுன்னு நான் நம்புறேன் ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு, apart from dedication and hard work. So இது எல்லாமே காம்பினேஷன்லாம் வரும்போது வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவாங்க.
சரி, அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐஏஎஸ் பாஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல், ஐபிஎஸ் உங்களுக்கு கிடைச்சிரும், அந்த ரேங்கில் வந்துட்டீங்க. நாளைக்கு உங்கள் தங்கச்சிக்கு கூட ஏதோ ஐஎஃப்எஸ் இன்டர்வியூ இருக்குன்னு கேள்விப்பட்டோம். அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு எப்படி இந்த ஐடியா?
எனக்கு வந்து இந்த ரிசல்ட் வரும்போது வந்து எங்கள் வீட்டில் ரெண்டு பேராக வந்து ஆல் இண்டியா சர்வீஸ் வாங்கிடுவோம் அப்படின்ற ஒரு கனவோட தான் இருந்தோம். பட் ஓகே, அவங்களுக்கு வந்து இந்த அட்டம் கிளியர் ஆகலை. இப்போ வந்து அவங்க யூபிஎஸ்சி நடத்துகிற இந்தியன் ஃபாரஸ்ட்ரி சர்வீஸில் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறாங்க. இதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து நாங்கள் எல்லாருமே ஒன்றா தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தோம் ரெண்டு பேருமே. I hope அவங்க இதுலேயும் கிளியர் பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்புகிறேன்.
அதாவது ஒரு முனிசிபல் கமிஷனராக இருக்கீங்க, இந்த வேலையை விட்டுட்டு அடுத்ததாக ஒரு ஐபிஎஸ் லெவலுக்கு போகிறோம் அப்படிங்கிறப்போ ஏதாவது ஒரு வருத்தம் இருக்கா, இல்லை ரொம்ப ஒரு ஜாலியாக எடுத்துகிட்டு போறீங்களா?
இந்த முனிசிபல் கமிஷனருன்றதே வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணி எழுதின எக்ஸாம் இல்லை. இது வந்து எனக்கு யூபிஎஸ்சி யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனில் கிடைச்ச ஒரு போஸ்ட் தான் வந்து முனிசிபல் கமிஷனர். இந்த ஜாப்குள்ளே வந்த பிறகு வந்து இது கொடுக்குற எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், இது கொடுக்குற ஒரு ஒரு ஃபீலிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே புதுசாக இருந்துச்சு. ஸோ இதை விட்டுட்டு போகிறேன்றது வருத்தம் இருக்குது. பட் இதை விட்டுட்டு வந்து ஒரு படி இன்னும் மேலே போகிறேன் அப்படின்றதுலையும் சந்தோஷம் இருக்குது.
அதாவது இப்போவும் நிறைய பேருக்கு என்ன கேள்வி வரும்னா, யூபிஎஸ்சி படித்தேன் அதனால இதை கிளியர் பண்ணேன், டிஎன்பிஎஸ்சியை கிளியர் பண்ணேன்னு சொல்கிறீங்க. ஸோ அது அந்த சிலபஸ் இதுக்கு வந்து மேட்ச் ஆகுமா? இதில் ஜெயிக்க முடியுமா?
சிலபஸ் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் மேட்ச் ஆகும். பட் வந்து தமிழ்நாடு ரிலேட்டடாக வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சின்னு வரும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிக்க வேண்டியது இருக்குது. பட் அதர் தேன் that மற்ற சப்ஜெக்ட்ஸ் எல்லாமே ரெண்டுத்துக்கும் ஓரளவுக்கு காமனாக தான் இருக்குது.
ஒரே வீட்டில் ரெண்டு அதிகாரி அப்படிங்கிறப்போ அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? இல்லை அம்மா மாதிரி நீங்கள் கவிதை எழுதுறது உண்டா?
யூஸ்வலாக அந்த ஒரு ப்ராவர்ப் மாதிரி சொல்லுவாங்க, வாத்தியார் புள்ள மக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ எனக்கு வந்து பெருசாக வந்து கவிதை மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அம்மா எழுதுகிற நாவல் மேலே வந்து எனக்கு ஒரு தனி பிரியம் உண்டு. அவங்க எழுதின நாவலை வந்து அவங்க அவங்க எழுதுனதுன்னு படிக்கும்போது இன்னும் கொஞ்சம் வந்து க்ளோஸ் டு my ஹார்ட்டாக இருக்கும். அதை தான் அதர் தென் that நான் இன்னும் எதுவும் ட்ரை பண்ணதில்லை.
சார், இரண்டு மகள்களுமே வந்து ஒரு மத்திய அரசு பணி அப்படிங்கிறது திட்டமிடல் இருக்க வாய்ப்பில்லை. ஆனாலும் இது எப்படி சாத்தியம்?
அதாவது ஒரு பெற்றோராக வந்து குழந்தைகளை மேலே கல்வியை திணிக்கக்கூடாதுங்கிறதுல நானும் சரி வெண்ணிலாவும் சரி ரொம்ப உறுதியாக இருந்தோம். அவங்களோட விருப்பம் சார்ந்தும் ஆர்வம் சார்ந்தும் படிப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சோம். அந்த காலகட்டத்தில் தான் ஏற்கனவே பாப்பா சொன்ன மாதிரி எங்கள் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவராக டாக்டர் மு ராஜேந்திரன் ஐஏஎஸ் வந்தாங்க. அவர் ஒரு கலெக்டராக மட்டும் இல்லாமல் ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளராக, ஒரு சமூகத்தில் அடித்தட்டில் இருக்கிற மக்கள்லாம் மேலே வரணுங்கிற ஒரு ஆர்வமுள்ள ஆட்சியராக இருந்தார். அவர் மூலமாக தான் எங்கள் குழந்தைங்களுக்கு இந்த ஐஏஎஸ்ங்கிறது மேலே ஒரு மஞ்சள் வெளிச்சம் அவங்களுக்கு கிடைச்சது. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் குழந்தைங்க இப்போ பள்ளி மாணவிகளாக இருக்கும்போதே அவங்க சிலம்பாட்ட கலைகள் ஆர்வமாகி மூணு பேருமே சிலம்பாட்ட வீரர்களாகவும் இருந்தாங்க. அந்த அடிப்படையில் அவங்களுக்கு அந்த ஆர்வம் வரும்போது யூபிஎஸ்சி எழுதணுங்கிற ஒரு சின்ன விதை அவங்களுக்குள்ள இருந்துச்சு. அதே மாதிரி பிளஸ் டூ முடிச்ச பிறகு கூட மருத்துவ கூட போக மாட்டேன்ட்டாங்க. அதை நாங்களும் கட்டாயப்படுத்தலை. ஏன்னா மருத்துவம் படிக்கிறத விட யூபிஎஸ்சி படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்ததுனால அதை விட்டுட்டு தான் யூபிஎஸ்சிக்கு கிளியர் பண்ணாங்க. இப்போ இப்போ ரெண்டு பேருமே மட்டும் இல்லை, மூணு பேர் எங்கள் வீட்டில் மொத்தம். நீங்கள் ரெண்டுன்னு சொல்லியிருக்கீங்க, விரைவில் அது மூன்று மத்திய அரசு உயரதிகாரிகள் வருவாங்கிற நம்பிக்கையோட நாங்கள் காத்திருக்கிறோம்.
வாழ்த்துக்கள். இரண்டு மூன்றாக மாறட்டும், அதுக்கான எல்லா முயற்சிகளும் தொடரட்டும். அதாவது ஒரு முனிசிபல் கமிஷனர் திடீர்னு ஒரு காக்கி சட்டை போட்டு ஐபிஎஸ் ஆபீசர்னா அந்த தருணம் எப்படி இருக்குமா?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் வந்து இதுக்கும் வந்து ரிசல்ட் வரும்போது நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிருந்தேன்.
ம்.
அந்த ஃபீலை வந்து எனக்கு இது வரைக்கும் எதுவுமே கிடைச்சதில்லை. அந்த கொடுத்த ஃபீல் வந்து ரொம்ப இம்மென்ஸ். நான் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு ஒர்க் என் கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸாக இருக்கட்டும், அண்ட் then வந்து என்னோட ஆஃபீஸில் இருக்க சேர்மேனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. அவங்கள அவங்க வீட்டு பொண்ணுக்கு கிடைச்ச மாதிரி வந்து அவங்களோட சந்தோஷம் இருந்துச்சு. இது வந்து நான் ஒரு நார்மலாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கும்போது எனக்கு இவ்வளோ சந்தோஷம் கிடைச்சிருக்குமான்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியல. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஒரு மகளுக்கு அப்பாவா இன்னைக்கு அவங்க ஒரு அதிகாரி சல்யூட் அடிக்க வேண்டிய தருணம் வந்துடுச்சு. பெற்ற தருணத்தை காட்டிலும் இது எப்படி இருக்கு?
நிச்சயம் வள்ளுவரோட குரல் தான், இன்ற பொழுதில் பெரிதோக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதா என்று பாரு. அதை மகளே என்று மாற்றி கொண்டாடலாம். நான் வந்து அவங்க முனிசிபல் கமிஷனர் ஆகும்போது அவங்கள்ட்ட சொன்னதை தான் இப்போ சொல்ல விரும்புகிறேன். அறத்தின் பக்கமாகவும் நீதியின் பக்கமாகவும் நிற்கணும். எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களோட குரலுக்காகவும் அவங்களோட உயர்வாக்காக செயல்பட்டாதான் அதுதான் எந்த ஒரு அரசு உயர் பதவிக்கு முக்கியமானது. அதையே தான் இந்த நேரத்தில் என்னோட மகளுக்கு சொல்ல ஆசைப்படுறேன்.
அடிச்சிருங்க, ஒரு சல்யூட் அடிச்சிருங்க.
நிச்சயம்.
ரொம்ப சந்தோஷமான நிகழ்வுமா. உங்களுடைய வெற்றி பயணம் தொடர நியூஸ் எயிட்டீன் சார்பாக வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.